அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிவில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்துள்ளார். அந்த வழக்குல தன்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரையோ அதன் கொடியையோ சின்னத்தையோ அன்புமணி பயன்படுத்தக்கூடாது எனவும், அதே போல இந்த கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தன்னிடம்தான் நடத்த வேண்டும் என்றும் அன்புமணியிடம் நடத்தக்கூடாது எனவும், எனவே பாட்டாளி கட்சி தனக்கு சொந்தமானது என்று கூறியும் அந்த பெயரை அவர் இனிமேல் பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதிக்க வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என்று சென்னை சிட்டி சிவில் நீதிமன்றத்தில் பாட்டாளி கட்சி நிறுவனர் ramadoss மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கானது இன்று நாளை இல்லை நாளை மறுநாள் விசாரணை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.